என் தங்க பிள்ளையே, இன்று உள்ளம் உருக தவித்து கொண்டிருப்பவரை பற்றிய ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அவரை பற்றி எந்த தகவலை பெற்றுவிட்டால் நீ மகிழ்ச்சி கொள்வாயோ அந்த மகிழ்ச்சி பெறும் தருணம் வந்துவிட்டது. அவரை சந்திக்க வேண்டும் தானே நீ படாத பாடாக பட்டு கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உன் பக்கத்தில் உள்ள நியாயத்தை எடுத்து கூற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டாய். அதனால் சில பேரின் பேச்சை கேட்டு உன் உயிரானவரோ உன்னை விட்டு பிரிந்து விட்டாரோ என்று எண்ணாதே. அவரையும் தாண்டி உனக்கான உண்மை தன்மைதான் இங்கு ஜெயிக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, நீயோ அங்கு நம்பிக்கையை இழந்து அழுது கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, கலங்காதே. உன் பொறுமைக்கும் இங்கு பெருமகிழ்ச்சி காத்திருக்கின்றது. வாழ்க்கையில் கீழே விழுந்தாலும் யாரும் பார்ப்பதற்கு முன்னே எழுந்து விட வேண்டும். அதுதானே யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்திலே உன்னை தள்ளிவிட்டு விடுவேனோ என்று எண்ண வேண்டாம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பொறுமை காத்து நான் உனக்கு வேண்டியதை தருவேன் என்று என் சத்திய வாக்கினை அளித்தபடியே உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கப் போகும் நல்ல நேரத்தை பெற்றுவிட்டாய். என்னதான் வாழ்க்கை அங்கு உன்னை சந்தோஷமாக வைக்கிறது என்று சொன்னாலும் ஒரு கட்டத்தில் உன்னையே மறந்து நீ மன அழுத்தத்தில் உள்ளாகி கொண்டு இருக்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நம்மை சுற்றி யார் இருக்கிறார்கள், எந்த உறவை நம்புவது என்று தெரியாமல் என் பிள்ளைகள் தவித்து கொண்டு இருப்பதை நான் இனி அங்கு பார்த்து கொண்டு அமைதி காப்பேனோ என்று நீ எண்ண வேண்டாம். போதுமான அளவுக்கு உன் வாழ்வில் நீ காத்திருந்து விட்டாய். இனி காலங்கள் கடந்து இருள் சூழ்ந்த வாழ்க்கை மாறிவிட்டதோ என்று எண்ண வேண்டாம். யாருக்காகவும் நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அங்கு அதிகரித்து விடுமா என இல்லைதானே என் பிள்ளையே. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் அவர் எப்போது வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறாரோ அவர் அப்பொழுதே வந்துவிட்டு போகட்டும். அதுவரையிலும் நான் உனக்கான வெற்றியை தந்து கொண்டுதான் இருப்பேன். யார் எப்படிப்பட்டவர் என்ற உண்மை தன்மை அறிவதற்குத்தானே நீ இத்தனை காலம் எடுத்திருக்கின்றாய். இனி அவர்களிடம் போய் நான் நல்லவர்தான், நான் எனக்காக செய்யவில்லை, உங்களுக்காகத்தான் இதை செய்து கொண்டிருக்கின்றேன் என்று நிரூபித்து கொண்டிருக்க வேண்டாம். உன் மனம் அங்கு இனம் புரியாத ஒரு வலியோடும் கவலையோடும் அங்கு என்ன செய்வதென்று இருந்து கொண்டிருக்கும் வேளையிலே மேலும் மேலும் சில பேரோ உன் மனதை சிதைத்து கொண்டும் புண்ணாக்கி கொண்டும் இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு நல்ல நேரத்தை மட்டுமல்ல என் பிள்ளையே, எல்லாம் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாரோ அவர்கள் மத்தியிலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வந்துவிட்டேன் என்பதை நீ உணர்ந்து கொள். உடைந்து போன மனதை எத்தனை முறை அங்கு ஒட்டுவது என்று தெரியாமல் கடந்து போன உறவுகளை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்காதே. எல்லா உறவுகளையும் தாண்டி இப்பொழுது வெற்றி பெறுவது நிச்சயமாக்கிவிட்ட நிலையில் இன்றை உனக்கான காலத்தை நான் வரையறுத்து விட்டேன். நடப்பதை பார்த்து நீ அங்கு பதற்றமடைய வேண்டாம். ஏனென்றால் உன் மனது உன்னை தவிர இங்கு வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. உன் மனம் புண்படுவதெல்லாம் நீ பண்படுவதற்காகத்தான் என்பதை புரிந்து கொள். கஷ்டப்படுவது எல்லாம் இருள் சூழ்ந்த வாழ்க்கையை வெளிக்கொண்டு வருவதற்கு. நான் உன்னோடு சேர்ந்து பயணிக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அங்கு எதை எதையோ நினைக்கின்றாய்? சோர்வு என்பது உன் மனதிற்குள் இல்லை, உன் உடலுக்குள் இல்லை. ஆனால் மற்றவர்களின் வார்த்தைகளால் நீ வீழ்ந்து விடுகிறாய். அதுதானே உண்மையான நிலவரம். அத்தனையும் தாண்டி உன் உள்ளம் உருகி தவித்தவரை உனக்கான வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வது நானாக இருக்கும் பொழுது உன் மனம் என்னும் ஒன்றில் நீ அங்கே சிக்கி தவித்து கொண்டிருக்காதே. சில சமயத்தில் இஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் நடக்க வேண்டியதுதானே நடக்கப் போகிறது என்று உன் மனதை தளரவிடச் செய்கிறாய். மனம் போன போக்கில் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றாய். வாழ்வில் இரக்கத்தால் தோற்றுவிட்டோமோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. ஏற்றத்தை வருவது ஏன் நீ மறந்து கொண்டும் மறுத்து கொண்டும் இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் அறுந்து போன பட்டத்து வாழை போல ஏற்றமும் இரக்கமும் இல்லாமல் இருக்கிறதே என்று நீயும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கலங்காதே. வாழ்வின் இரக்கத்தால் தோற்றுவிட்டோம் என்று எண்ணுவதை தாண்டி இனி ஏற்றம் வரும் நல்ல நாளை நீ நெருங்கிவிட்டாய். உன் குடும்பத்தில் இனி என்ன நடக்கப் போகிறது என்று மற்றவர்கள் வியப்போடு பார்க்கும் தருணத்திலே இப்பொழுது உனக்கான நல்ல செய்தியே மகிழ்ச்சியான தருணத்தை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். பிரச்சனைகளை கண்டு பின்வாங்காமல் எதை எப்படி முன்னோக்கி சென்றால் உனக்கான வெற்றியை பெற முடியுமோ அதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்க பிள்ளையே, காற்றை எதிர்த்து போனால் தான் பட்டங்கள் உயரே பறந்து செல்ல முடியும். அதுபோலத்தான் அங்கு உன் பிரச்சனைகளை நீ எதிர்கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும். அதனால் நான் இப்படித்தான் இருக்கப் போகிறேன் என்று நீ எப்பொழுதும் நினைத்து விடாதே. இந்த நிலைமையை மாற்றிவிட இந்த வாராகி தாய்க்கு ஒரு நொடி பொழுதே போதுமானதுதான். நீ ஆசைப்பட்ட நல்ல செயல்களை செய்வதற்கு இந்த தாயானவள் அருளையும் ஆசையும் வழங்கிவிட்ட பிறகு நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? வருடங்களும் காலங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றதே, ஆனால் என்னுடைய வாழ்க்கை மட்டும் மாறாமல் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு சில காலம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான காலத்தை தான் நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றியின் பக்கம் நீ இருக்கும் பொழுது, நியாயத்தின் பக்கம் நீ இருக்கும் பொழுது எப்பொழுதுமே உன்னை தோற்று போக விடவே மாட்டேன். நீ யாரென்று உனக்கே தெரியும் அளவுக்கு தான் உன் வாழ்க்கையை உயர அமர்த்தப் போகிறேன். என் பிள்ளையே, சில சமயம் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தாண்டி நாம் நமக்காக என்ன செய்ய வேண்டும், நமக்கான தேவை என்னவென்றே மறந்து விடுகிறோம். ஏனென்றால் அந்த அளவுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் சூழ்ச்சியால் நாம் சூழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முதலில் அதை உடைத்தெறிந்து வெளியே வர வேண்டும் அல்லவா? அது உனக்கான வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை தரும் என்பதை நீ உணரத்தான் போகிறாய். எந்த இடத்தில் உன்னிலை தாழ்த்தி ஏச்சும் பேச்சும் ஏமாற்றமும் துரோகமும் உன்னை சூழ்ந்து கொண்டு இருந்ததோ அந்த இடத்தில் தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாகத்தான் என் பிள்ளையை உருவெடுக்கச் செய்ய இந்த வாராகி தாய் நான் வந்து விட்டேன். நீ உடைந்து விட்டேன் உடைந்து விட்டேன் என்று நூறு முறை சொன்னாலும் உன்னை உருவெடுக்கச் செய்வது இந்த வாராகியாக இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? நான் உன்னோடு தான் உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே, நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.